மட்டும் தாட்டிட்டு முன்னாடி வண்டியை நிறுத்த சொல்லிருங்க. முன்னாடி போய் லாரிகளை வரக்கூடிய வாகனங்களை அங்க தேக்கிருங்க. ரேஸ் கிளம்ப போகுது. இந்த வந்த வண்டிகளை மட்டும் தாட்டிருங்க. இந்த லாரியை போச்ச போப்பா எடு.
முதலாவதாக தேனி மாவட்டம் சரி சரி சரி. முதலாவதாக கடம்பங்குடி, இரண்டாவதாக கிளியூர், மூன்றாவது ஐயம்பாளையம். மாடு அடைக்கக்கூடாது அகலரோடு. போன வாரம் மதுரையிலே மாநில சங்கத்திலே முதலாவதாக ஓனாங்குடி, இரண்டாவதாக ஆட்டுக்குளம், மூன்றாவதாக ஓட்டுங்க முத்தனை, ஓட்டுங்க முத்தனை. நாங்க போயிட்டு இருக்கோம். வீடியோ ஏறுவாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கிளை கழகத்தினுடைய செயலாளர் ஓனாங்குமா. அடுத்த யாரும் தாடுக்கம்பாறை குத்தக்கூடாது தெரியுமா? சங்கத்துக்கு கட்டுப்படணும் இல்லைன்னா பரிசீலனை அறிவிச்சு போடுவாங்க. கட்டுப்போட்டா முதலாவதாக ஓனாங்குடி முத்தனை. ஆமா, பரிசினை வழங்குவது மாண்புமிகு போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய கழக அண்ணா தொழிற்சங்க பேரவையினுடைய செயலாளரும் மாவட்ட கழக செயலாளருமான என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனாருக்கு பரிசினை வழங்குகிறார். நான் சொல்லுவேன். சிறப்போடு கேடகத்தினை வழங்குகிற அடுத்து மூன்றாவது பரிசினை வழங்குகிற தாந்தோணி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் மகாகவி பாரதியார் கைத்தறி சொசைட்டி உப்பிடாமங்கலம் தலைவர். அடுத்து எல்கை பரிசு 3001 பெருமையோடு வழங்குவது, எல்கை பரிசினை வழங்குவது ஒன்றிய கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஊராட்சி சுப்பிரமணியம் அவர்கள். கம்பம் அழகத்தேவர், கம்பம் அழகத்தேவர்.